அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிதி ஆயோக்ங்க. நிதி ஆயோக் அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ எக்கனாமிக்ஸில் குரூப் 4 நியூ சிலபஸ் அடிப்படையில் பார்த்தோம்னா 20 கேள்விகள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு 4வது டாப்பிக்காக வந்து இந்த நிதி ஆயோக் வந்து எக்கனாமிக்ஸில் இருக்குது. எக்கனாமிக்ஸில் மட்டும் தான் நிதி ஆயோக் கவர் ஆகுமா? கிடையாது. பாலிட்டிலையும் நிதி ஆயோக் என்பது கவர் ஆகும். ஸோ அரசியலமைப்புலையும் கவர் ஆகும், எக்கனாமிக்ஸ்லையும் கவர் ஆகும், ரெண்டு சப்ஜெக்டில் கவர் ஆகும். அதனால் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். எப்பயுமே நிதி ஆயோக்லேருந்து டிஎன்பிஎஸ்சியில் 1 or 2 question கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதில் புக்கில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 12th economics புக்கில் வந்து 291ஆம் பக்கத்துலேருந்து 293ஆம் பக்கம் வரைக்கும் இருக்கும். 11th எக்கனாமிக்ஸில் இந்த ஃபஸ்ட்டு அஞ்சாம் பாடம் இருக்குல்ல, அஞ்சாம் பாடத்தில் சாரி எட்டாம் பாடத்தில் வந்து ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் 8th புக்கில் வந்து சின்ன பாக்ஸ் மாதிரி எக்கனாமிக்ஸ் புக்கில் வந்து சின்னதாக கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் கட்டிங்லாம் வந்து நான் இங்கே கொண்டு வந்துட்டேன், இந்த இடத்துல வந்து கொண்டு வந்துட்டேன். அங்கே இருக்க தகவல் இங்கே நான் சொல்லுவேன். ஓகேவா நண்பர்களே? ஸோ வந்து அதை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மிச்சப்படி எங்கேயுமே இந்த நிதி ஆயோக் இருக்காது. ஆனால் இதுலேருந்து வெளியேருந்து ஒரு சில கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். எப்பயுமே நிதி ஆயோக்கில் வந்து 1 or 2 question கேட்பாங்க. நிதி ஆயோக் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் வினாக்கள் என்பது இடம்பெறாது. பார்க்கலாம். நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் ஃபஸ்ட்டு நான் ஏன் கொடுத்துருக்கேன்னா, எப்பயுமே இந்த மாதிரி ஒரு குழு, இது வந்து இந்த மாதிரி டாபிக் வந்து புக்கில் கொஞ்சம் இடத்துல இருக்கும், ஆனால் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாப்பிக்காக இருக்கும். ஸோ வந்து இதோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. டெல்லியில் இருக்குது. நிதி ஆயோக் வந்து இதோட ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது தலைமை இடம் தமிழில் சொல்லுவாங்க, டெல்லியில் இருக்குது. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டினுங்க. நிதி ஆயோக் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் நிதி அப்படின்னா என்னன்னு அதுக்கான அப்ரிவேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, National Institution for Transforming India. இது வந்து 11th புக்கில் வந்து இருக்கும். பட் ப்ளஸ் அதாவது இந்த அப்ரிவேஷன் 11th புக்கில் இருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. நேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் ஃபார், இது வந்து நீங்கள் தனியாக நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டா நல்லது தான். ஏன்னா எப்பயுமே கேள்விகள் கேட்பாங்க. அடுத்து 65 ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்த, அதாவதுங்க கிட்டத்தட்ட 1951 ஸ்டார்ட் ஆன ஐந்தாண்டு திட்டம் நம்ம படிச்சிருக்கோம் பாருங்கள். 65 ஆண்டு திட்டக்குழு, இதுக்கு முதல்ல நம்ம வீடியோ போட்டுக்கோம், திட்டக்குழு ஐந்தாண்டு திட்டம்லாம். ஸோ 65 ஆண்டுகளாக செயல்பாட்டில் இருந்த திட்டக்குழு கலைக்கப்படும் என்று பிரதமர் மோடி ஆகஸ்ட் 13 2014 வந்து அறிவிச்சிருக்காருங்க. புரியுதாங்க? பிரதமர் மோடி எப்போ அறிவிச்சார்? முக்கியமான தேதி ஆகஸ்ட் 13 2014 வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து அறிவிச்சார். கிட்டத்தட்ட 65 வருஷமாக வந்து ஐந்தாண்டு திட்டத்தை அப்படி அறிவிச்சிருக்காரு அப்படின்னு மணிக்க சொல்லியிருக்காங்க. வேற என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்தியாவை ஒரு விஷயம் நண்பர்களே, நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நம்ம தனித்தனியாக தகவல்கள் எடுத்து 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 போட்டுட்ருக்கோம், முக்கியமான நியூஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் எது?
அதாவது இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்காக தேசிய நிறுவனம் அழைக்கப்படுவது நிதி ஆயோக். இந்த பாயிண்ட் வந்து முக்கியம், பார்த்துக்கோங்க. இதை பொறுத்தவரைக்கும் பார்த்தோமா நண்பர்களே, இப்போ ஒரு நிதி ஆயோக், நிதி ஆணையம், அப்புறம் இந்த நிதி குழு இதெல்லாம் சொல்கிறோம்ல, அதுக்கப்புறம் இந்த மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், தேசிய பிற்படுத்தப்பட்ட ஆணையம், இந்த மாதிரி நிறையா சொல்லுவோம். இந்த ஆணையங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தாங்க வைப்பாங்க. எப்படி வைக்கலாம், ஒரு ஆணைய தலைவர் யார் போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குழுவின் பரிந்துரை வந்து இருப்பாங்க. அதுபோல் சரி, நிதி ஆணையம் ஒன்று கொண்டு வரணும். அப்போ நம்மாட்ட கொண்டு வந்துட முடியுமா? கொண்டு வர முடியாது. அப்போ ஏதாவது ஒரு குழு போடுவோம், யாராவது ஒரு குழு மாதிரி போட்டு இது செயல்படுமா செயல்படாதான்னு ஒரு படித்தவங்க வச்சு பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில் ஒரு குழு போட்டாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜய் ஜிப்பர். யார்? அஜய் ஜிப்பர் அப்படின்னு ஒரு குழு போடுறாங்க. கமிட்டி வந்து போடுறாங்க. கமிட்டி போட்டு ஆராயிறாங்க. சரி, திட்டத்தை விளக்கி ஐந்தாண்டு திட்டத்தை வந்து விளக்கிறோமாப்பா, சரிப்பா ஐந்தாண்டு திட்டத்தை விளக்கிட்டு நம்ம இதை கொண்டு வரலாம், நம்ம நாட்டுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் ஜிப்பர் கமிட்டி, முக்கியமான கொஸ்டின்ங்க. அஜய் ஜிப்பர் கமிட்டி பரிந்துரையின்படி மத்திய கேபினெட் சபை, கேபினெட் சபைனா என்ன, அது மத்திய நம்ம கேபினெட் அமைச்சரவைன்னு சொல்லுவோம்ல, ஸோ 10th பார்ட்டியில் படிச்சிருப்போம்ல, அந்த கேபினெட் சபை தீர்மானத்தின்படி ஜனவரி 1, 2015 நிதி ஆயோக் என்பது ஏற்படுத்தப்பட்டது. திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட ஒரு கேள்வி நண்பர்களே, ஜனவரி 1, 2015 நிதி ஆயோக் இந்த கமிட்டியின் அடிப்படையில் ஏற்றுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நிதி ஆயோக் வந்து சட்டப்பூர்வமான அமைப்பாக கிடையாது. ஏன்? நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்தப்ப இந்த நிதி ஆயோக் என்பது நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை. அதனால் இது என்னன்னா சட்டப்பூர்வமான அமைப்பு கிடையாது, அரசியலமைப்பு சாராதது, அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டதல்ல. ஓகேவாங்க, இது அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது கிடையாது, அரசியலமைப்பு சாராது சட்டம். இது சட்ட ரீதியாக அப்போ நிதி ஆயோக் ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சட்டத்தின் அடிப்படையில் அந்த நிதி ஆயோக் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா சட்ட ரீதியாக அமைப்பே கிடையாது. அவங்க சொன்னாங்கன்னா செஞ்சே ஆகணும் அப்படின்றது கிடையாது. சட்டப்பூர்வமான அமைப்பு என்னதுன்னா, இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ இந்த போக்சோ சட்டம்லாம் இருக்குன்னா சட்டம் இருக்குது. ஸோ சட்டத்தின் அடிப்படையில் நம்ம தப்பு பண்ணோம்னா தண்டிப்பாங்க. ஆனால் நிதி ஆயோக் வந்து சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுவது கிடையாது. ஒரு அறிவுறுத்தல் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சட்டப்பூர்வமான அமைப்பு கிடையாது. இதெல்லாம் வந்து கேட்பாங்களா கிடையாதுன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் வந்து நிதி ஆயோக்கை பற்றி நிறைய தகவல் இருக்கும். நான் முக்கியமான தகவல் தான் சுற்றி கொடுத்துருக்கேன், புரியுதாங்க? அதுக்கப்புறம் அரசாங்கத்தின் சிந்தனை களஞ்சியம் அல்லது சிந்தனை குழு என சிந்தனை சாவடி என அழைக்கப்படுவது எது? Previous question. அரசாங்கத்தின் சிந்தனை களஞ்சியம், சிந்தனை குழு, சிந்தனை சாவடி எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா அப்புறம் மதியுரையக குழு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எழுதிக்கோங்க, நான் இங்கே பாயிண்ட் பண்ணாம வந்துட்டேன். 8th புக்கில் இருக்கும் மதியுரையக குழு, மதியுரையக குழு அப்படின்னு சொல்லி 8th புக்கில் இருக்கும். ஸோ இது எல்லாமே என்னென்னா நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளே. இந்த நிதி ஆயோக் வந்து ஜனவரி 2015 கொண்டு வந்துட்டாங்க. முதல் கூட்டம் கொண்டு வந்துட்டு ஓகே சரி ஃபஸ்ட்டு ஒரு கூட்டம் போட்டு பேசணும்ல, எப்படி செயல்படலாம் வைக்கலான்னு. ஸோ அந்த கூட்டம் எப்போ போட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8, 2015ங்க. எப்போ? பிப்ரவரி 8, 2015 தான் முதல் கூட்டம் என்பது போடப்பட்டது. இது டீம்ஸில் கேட்பாங்க, முதல் கூட்டம் எப்பவுமே கேட்பாங்க.
இதனுடைய நோக்கம் என்னப்பா, எதுக்குப்பா அந்த நிதி ஆயோக் உருவாக்குனாங்க, இதனுடைய நோக்கம் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம 2030, இப்போ 2024 இருக்கும், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் 2005 வரப்போகுது, இன்னும் 5 டேஸில். ஸோ 2030க்குள்ளே இந்தியாவில் வறுமையை போக்கணுங்க. இந்தியாவில் பெரிய கொடுமை வறுமை. ஸோ அந்த வறுமையை போக்கணும். திட்டக்குழு கலைக்கப்பட்டு அதற்கு பதிலாக உருவாக்கப்பட்டது. இதன் மாதிரி, அதாவது திட்டக்குழு கலைச்சிட்டு அது பதிலாக உருவாக்குனாங்கன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இதன் மாதிரி அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. என்னடா அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம அடிப்படை கடமை எங்கேருந்து பெறப்பட்டது? ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்டது. அடிப்படை உரிமை எங்கேருந்து பெறப்பட்டது? அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. இப்படி நம்ம படிக்கிறோமா? அதாவது அமெரிக்காவில் வந்து நிதி ஆயோக்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்ககிட்ட இருந்து அவங்கள பார்த்து சரி நம்மளும் நம்ம நாட்டில் கொண்டு வருவோம், நம்ம நாடு முன்னேறும்னு சொல்லி அவங்கள பார்த்து நம்ம எடுக்கிறோம். அதான் மாதிரி அமெரிக்காவில் வந்து மாதிரி வந்து பெறப்பட்டது. அடுத்து இது ஒரு ஆலோசனை வழங்கும் அமைப்பு மட்டுமே நண்பர்களே. நான் சொன்னேன்ல, சட்டப்பூர்வமாக இது சொல்கிறத வந்து செயல்படுத்தி ஆகணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் இது ஒரு ஆலோசனை வழங்கும் அமைப்பு. அடுத்து இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொத்தம் வந்துங்க ஒரு தலைவர் இருப்பார், ஒரு துணைத் தலைவர் இருப்பார், ஒரு தலைமை செயல் அதிகாரி இருப்பார், ஒரு இயக்குனர் இருப்பார், 4 முழு நேர உறுப்பினர்கள், மொத்தம் 8 பேர் இருப்பாங்க. இதான் இந்த அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னெல்லாம் புரியலையா? இதெல்லாம் படிக்கணுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்கணுங்க. ஒரு எத்தனை உறுப்பினர்கள், எத்தனை துணைத் தலைவர்கள், இதெல்லாம் வந்து டீம்ஸில் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், தலைமை செயல் அதிகாரி, ஒரு இயக்குனர், 4 முழு நேர உறுப்பினர்கள் வந்து இந்த அமைப்பில் இருப்பாங்க. இந்த நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நிதி ஆயோக்கின் தலைவர் யார் எப்போ கேட்டால், இப்போ கேட்டாலும் சரி, எப்போ கேட்டாலும் சரி, பிரதமர் தான். ஸோ நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தான் வந்து நிதி ஆயோக் கொண்டு வந்தார். அதனால் அவர் தான் நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் பிரதமர் மோடி. இப்போது தலைவர் யார்? இப்போதும் பிரதமர் மோடி தான். ஏன்? இவர் தானே இன்னும் இருக்கார் ஸோ ஆட்சியில். அதுக்கப்புறம் ஒரு பிரதமர் மாறினாங்கன்னா அவங்களா இருக்கலாம். இனிமேல் என்ன ஓகேவா? இந்த அமைப்புடைய அந்த மெயினானவங்க 8 பேர் பார்த்தாச்சு. பகுதி நேர உறுப்பினர்கள், அதாவது எப்பயாவது வந்து கலந்துக்குருவாங்க அப்படின்றவங்க இருப்பாங்களா? யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில முதல்வர்கள், யூனியன் பிரதேச முதல்வர்கள், டெல்லி மற்றும் புதுச்சேரியில் தான் முதலமைச்சர்கள் இருக்காங்களா அந்த முதலமைச்சர்கள், மத்திய கேபினெட் அமைச்சர்கள், பிரதமரால் நியமனம் செய்யக்கூடிய உறுப்பினர்கள், இவங்களாம் வந்து செய்யக்கூடியன்னு வரும். சரியா? செய்யக்கூடிய உறுப்பினர்கள் இவங்களாம் வந்து இதனுடைய உறுப்பினர்களாக வந்து வருவாங்க. இதனுடைய முதல் தலைவர் யாருப்பா? பிரதமர் மோடி. ஏன்னா அவர் தான் கொண்டு வந்தார். இதனுடைய தலைவர் பிரதமர், அப்போனா அவர் தான் முதல் தலைவர். அதுக்கப்புறம் முதல் துணைத் தலைவர் யாருப்பா பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. இவர் தாங்க இந்த அமைப்புடைய முதல் துணைத் தலைவர். ஏன் முதல் துணைத் தலைவர் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தலைவர் வந்து மோடியாக இருந்தாலும் இதனுடைய நிர்வாக தலைவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. இதனுடைய நிர்வாக தலைவர் யாருன்னா துணைத் தலைவராக தான் இருப்பார். ஏன்னா மோடி வந்து தலைவர் தான், ஆனால் நிர்வாக ரீதியாக எல்லா விஷயமும் செய்கிறவர் ஒரு துணைத் தலைவராக தான் இருப்பார். அதுதான் அந்த அரவிந்த் பனகாரியா. நல்லா இந்த பாயிண்ட் நான் நோட் பண்ண மாட்டேன் நண்பர்களே. இதன் நிர்வாக தலைவர் யார், அதாவது வெறும் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மோடி. நிர்வாக துணைத் தலைவர் யாரு, சாரி, நிர்வாக தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அரவிந்த் பனகாரியா. புரியுதா நண்பர்களே? நிர்வாக தலைவர்னா யார்? அரவிந்த் பனகாரியா. இவர் வந்து ஏன் 16 பக்கத்தில் போட்டிருக்கேன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் வந்துட்டு 16வது நிதிக்குழு வந்து செயல்பட போகிறது. ஸோ அந்த 16வது நிதிக்குழுக்கு தலைவராக இந்த அரவிந்த் பனகாரியாவை நியமிச்சிருக்காங்க. புரியுதா? 16வது நிதிக்குழுவின் தலைவராக இவரை நியமிச்சிருக்காங்க.
தற்போதைய துணைத் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மே 1 2022 நண்பர்களே, மே 1 2022லேருந்து என்ன கொண்டு ஒருத்தர் வந்து நியமிச்சிருக்காங்க. யாருன்னா சுமன் பேரி. இவர் தான் இப்போதைக்கு நிர்வாகத் தலைவர் மற்றும் துணைத் தலைவர். ஓகேவா நண்பர்களே? ஸோ இவர் வந்து இப்போதைக்கு இருக்கார். அதுக்கப்புறம் இதான் இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னென்னா, இப்போ நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 7 மினிட்ஸ் ஒரு வீடியோஸ் இப்போ உங்களுக்கு வந்து நடத்தியிருக்கேன். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் புக்கில் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு, அதாவது நிதி ஆயோக்னா என்னன்ற ஒரு ஜென்ரல் தகவல்கள் நண்பர்களே. இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா +2 புக்கில், ஓகேவாங்க, +2 எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்கிறத வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து அப்பப்போ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து குறிக்காத பாயிண்ட் சொன்னேன்னா அதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இந்த நிதி ஆயோக்கை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நண்பர்களே, நிதி ஆயோக் சிறந்த நிர்வாகமான 7 தூண்களுங்க. நிதி ஆயோக் எத்தனை தூண்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 தூண்களை கொண்டுள்ளது என்பது இதற்கான விடை. ஓகேவா நண்பர்களே? இன்னொரு விஷயம் குறித்து வச்சுக்கோங்க, நான் இங்கே பாயிண்ட் பண்ணலை. இதன் பரிந்துரைகளை மத்திய அரசும் மாநில அரசும் செயல்படுத்தும். இப்போ நிதிக்குழு உங்கள் நிதி ஆயோக் இருக்காங்களே, இவங்க ஏதாவது ஒரு பரிந்துரைகள் சொன்னாங்கன்னா அதை மத்திய அரசும் மாநில அரசும் செயல்படுத்தும் அப்படின்னு மாதிரி ஒரு பரிந்துரை செயல்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. முக்கியமான பாயிண்ட்டு, நிதி ஆயோக் 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. புரியுதாங்க? இதை வந்து நான் நோட் பண்ணலை, எல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. நிதி ஆயோக் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆய்வு பிரிவு, ஆலோசனை பிரிவு, அப்புறமேட்டுக்கு பீம் இந்தியா பிரிவு. இந்த 3 பிரிவுகள் நம்மளே ஆய்வு பிரிவு, ஆலோசனை பிரிவு, பீம் இந்தியா பிரிவு. ஆய்வு பிரிவு, ஆலோசனை பிரிவு, பீம் இந்தியா, இந்த 3 பிரிவுகளை கொண்டது நிதி ஆயோக். ஏன் இந்த திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா நான் நோட் பண்ணாம மாட்டேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த 3 பிரிவை கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. 12th புக்கில் 291 பக்கத்துலேருந்து பாருங்கள், இது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. சொல்லிக் கொடுக்க மாதிரிக்கு இருக்காது, அதனால தான் ரீட் பண்ணிக்கோங்கன்றேன். நிதி ஆயோக்கின் பணிகள்னு சொல்லி இந்த இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் நான் முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம், ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க போதும், அவ்வளோதான். இது எல்லாமே 12th புக்கில் இருக்குங்க. இந்த பேஜஸ்லாம் ரீட் பண்ணிக்கோங்க, லைட்டாக ரீட் பண்ணுங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. இது முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே பாருங்களேன், இது ஒரு பாயிண்ட்டு. அடல் புத்தாக்க கொள்கை அப்படின்னு நம்ம இந்தியாவில் ஒன்று கொண்டு வந்தாங்க. ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை, தண்ணீர் வளங்களை ஆகியவை வந்து தண்ணீர் இருக்குல்ல, நம்ம தண்ணீர் நாட்டில் தண்ணீரை வந்து பாதுகாக்கும் விதமாகவும் இந்திய மருத்துவக் கழகத்திற்கு தேசிய மருத்துவ வாரியம் அதாவது பாதுகாக்கும் விதமாக இதை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்திய மருத்துவ கழகம் அப்படின்னு நம்ம இந்திய நாட்டில் முதல் இருந்துச்சு, அதை இப்போ தேசிய மருத்துவ வாரியம்னு பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. இது ரெண்டுக்கும் வந்து நிதி ஆயோக் இருக்காங்களே, இவங்க தான் பரிந்துரை செஞ்சாங்க. இவங்களுடைய வெற்றின்னு அதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுடைய பணிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க நண்பர்களே. ஸோ அவருடைய பணிகள்லாம் நீங்கள் வந்து ஜஸ்ட் பார்த்துக்கோங்க, போதுமானது. ஒரு சில பணிகள் நான் வாயால் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்னா, ஒரு 2-3 பணிகள். இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஆலோசனை வழங்கக்கூடிய, ஆலோசனை அறிவுரை வழங்கக்கூடிய அமைப்பு, அவ்வளோதான். புரியுதாங்க? இவங்க சொல்கிறத கட்டாயம் செய்யணும்னா கிடையாது, ஆலோசனை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் கிராம அளவிலான ஆக்கப்பூர்வமான திட்டம், இதெல்லாம் இந்த புக்கில் இருக்குங்க, இந்த புக்கில் இருக்குது. ஏன்னா கிராம அளவிலான ஆக்கப்பூர்வ திட்டம், நாட்டின் வளர்ச்சி குறித்து மத்திய மாநில அரசுகளுக்கு திட்டம் கொடுத்தல், அதாவது திட்டம் அறிவுரை சொல்கிறது, புத்தாக்கம், தொழில் முனைவோர் தனித்தனியாக உருவாக்குறது, இது மாதிரி சொல்லியிருப்பாங்க நிதி ஆயோக் அமைப்பு. சரி, ஓகேங்க. கடைசி ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நிதி ஆயோக் அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நிதி ஆயோக் அமைப்பிற்கு நிதி ஒதுக்கும் அதிகாரம் கிடையாது. அதாவது இந்த கல்விக்கு இவ்வளோ நிதி ஒதுக்குங்க, மருத்துவத்துக்கு இவ்வளோ நிதி ஒதுக்குங்க, வெள்ளத்துக்கு இவ்வளோ நிதி ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த நிதி ஒதுக்கும் அதிகாரம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், நிதி ஒதுக்கும் அதிகாரம் கிடையாது. ஓகே நண்பர்களே, ஸோ நிதி ஆயோக்லேருந்து டிஎன்பிஎஸ்சி ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இதில் தான் கேட்பாங்க. இதை தாண்டி ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா அது கரண்ட் அஃபேர்ஸாக தான் இருக்கும். ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸை தனியாக பார்த்துடலாம். ஓகே நண்பர்களே, ஸோ இதோடைய முந்தாண்டு வினாக்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். எல்லாருக்கும் thank you. Subscribe பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணால் பார்த்தவங்க லைக் பண்ணிட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய சேனலை பற்றி சொல்லுங்கள். Thank you.